பிரான்சில் படுகொலை செய்யப்பட்ட ஈழத்தமிழ் குடும்பம் தொடர்பில் பாரிஸ் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்வு வழங்கியுள்ளதாக பிரான்ஸ் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஐந்து பேரை படுகொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஈழத்தமிழர் குற்றவாளி அல்லவென நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. முப்பத்தி எட்டு வயதான அவருக்கு எதிராக மேலும் வழக்கு தொடரப்பட மாட்டாது எனவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சென்ட்ரினி மாவட்டத்திற்குட்பட்ட நசிலே ஷெக் பகுதியில் வசித்த குடும்பம் ஒன்றில் ஐந்து பேர் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டனர். தனது வீட்டில் மனைவி, இரண்டு குழந்தைகள் மற்றும் அவரது இரு மருமகள்கள் ஆகியோரை கே ஜே என அடையாளப்படுத்தப்படும் ஈழத்தமிழர் கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். மூன்று வருடங்களாக நடைபெற்ற வழக்கு விசாரணையின் இறுதி வழக்கு கடந்த மூன்றாம் திகதி நடைபெற்றது. இதன்போது கே ஜே என அழைக்கப்படும் இலங்கையர் உளவியல் அல்லது நரம்பியல் கோளாறால் பாதிக்கப்பட்டமையினால் குற்றவியல் பொறுப்பு அற்றவர் என்றும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கே ஜே கடுமையான நோயாளிகளுக்கான பிரிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி அன்று இலங்கை சேர்ந்த குறித்த தந்தையானவர் தனது மனைவி, பதினெட்டு மாதம் மற்றும் நான்கு வயதுடைய இரண்டு குழந்தைகளையும் எட்டு மற்றும் பதினோரு வயதுடைய இரண்டு மருமகன்களையும் கத்தி மற்றும் சுத்தியலால் அடித்து கொலை செய்தார். அவரது வீட்டில் சகோதரி மற்றும் மைத்துனரை தாக்கி அவர்களும் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். மேலும் சமையலறை உதவியாளரின் கழுத்து மற்றும் வயிற்றில் காயங்களுடன் உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மனநல அறிக்கையின்படி நிகழ்வுகளின் போது அவர் மன உளைச்சலில் காணப்பட்டார் என தெரிய வந்துள்ளது. அதிகாரிகளின் விசாரணையின் போது அவரது ஆழ்மனதில் இருந்து வேறு குரல்கள் பேசும் சத்தம் கேட்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் குடும்பத்தவர்கள் இந்த சம்பவத்தால் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளதாகவும் மேலும் இவரது விசாரணை அறிக்கை முன்னிட்டு சிவில் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.